இல்லை, நம்மளும் கடையை போட்டுற ஐடியாவில் இருக்கு. அடுத்த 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 என்ன ஒன்று மிளகு இது என்ன உலக 6 மாதம் காய்ச்சி காய்ச்சி ஏலாம் என்ன செய்ய ரெண்டு விலங்கு இல்லை. இது வீடியோ.
வெள்ளைப்பூடு ஒரு கிலோ 400. பெரிய வெங்காயம்? பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 170. வெள்ளை உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 200 ரூபா. கத்தரிக்காய்?
கத்திரிக்காய் 150.
கத்தரிக்காய் 150 ரூபா. பீட்ரூட் கிழங்கு?
பீட்ரூட்டு 100 ரூபா.
பீட்ரூட் வந்து ஒரு கிலோ 100 ரூபா. சிவப்பு உருளைக்கிழங்கு 360 ரூபா.
360.
கேரட்
கேரட் வந்து 400.
400 ரூபா. தேசிக்காய்
250. 250.
250 ரூபா. கொச்சிக்காய் கிடக்கு, அது எவ்வளவு?
கொச்சிக்காய் 180 ரூபா.
180 ரூபா ஒரு கிலோ கொச்சிக்காய். முயற்சியால் திறக்கப்பட்ட இந்த ஹேண்டினுக்குள்ளே போகிறேன். அங்கால பக்கத்தில் அழகான டாய்லெட் வசதிகளுடைய அதே மாதிரி இந்த ஹேண்டினுக்குள்ளே போகிறோம். நாங்கள் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பிளாக் இருக்காதே, அது பிரதேசம் வந்து அவங்க வந்து அதுக்குள்ளே இருந்த நடவடிக்கைகள் எடுக்கலாம். ஆகவே இப்போ ஹேண்டினுக்குள்ளே போகிறேன். ஹேண்டினுக்குள்ளே என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இல்லை, ஹேண்டின் நல்லா தான் இருக்குது. ஹேண்டில் மேசை எல்லாம் அழகாக போடப்பட்டிருக்கு, கதிரைகள் போடப்பட்டிருக்குது, மேசைகள் போடப்பட்டிருக்குது. நல்ல வேலை திட்டம் நடக்குது. இன்றைக்கு என்ன மாதிரி உங்களோட
முழுதும்
என்னென்ன கொண்டு வந்தீங்க இன்றைக்கு?
இன்றைக்கா? இன்றைக்கு தோசை, இங்கே போட்ட தோசை, பரோட்டா, இட்லி, இடியாப்பம், அவ்வளோ.
எல்லாம் போட்டு முடிஞ்சு. பின்னேரம் திறப்பீங்களா?
பின்ன ரெண்டைக்கு திறக்க, நாளைக்கு திறக்க.
நேற்று திறந்தா?
பின்னேரத்து சாப்பாடு நட்டம்.
நேற்று திறக்க. நட்டம்.
பின்னேரத்து சாப்பாடு தொடர்ச்சியாக லொஸ்ட்.
பின்னேற்று சாப்பாடு நாட்டு.
நட்டம்.
குறையுது.
அது வியாபாரம் போடுறது குறைவு.
பின்னேரத்தில் என்ன போடுறீங்க?
கொத்து ரைஸ் போடுறது.
ம்.
சில நேரம் ஒரு 20 கொத்து போட்டால் 2 கொத்து போகும். சில நேரம் 20 கொத்தும் போயிடும்.
ம்.
அப்படி.
அப்போ 20 இப்போ அந்த இப்போ காலை பிஸ்னஸ் ஓகே.
காலமே பிஸ்னஸ் மாத்திரம் ஓகே.
காலையில் என்ன கொண்டு வரீங்க?
காலையில் 8 இட்லி, புட்டு, இடியாப்பம், தோசை, பரோட்டா.
அப்போ காலை பிஸ்னஸ் ஓகே.
காலையுமே பிஸ்னஸ் ஓகே.
அதாவது சனங்கள் வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நார்மலாக ஓகே ஆகும் என்ன?
ஓகே.
ம்.
ஒரு நாள் தான் பார்த்தீங்களா ஓட்டத்தை அப்படி என்று நித்திர தூங்காம போடுறதானே மீன்.
என்னது? என்னது? ம்.
அது அப்படியாம்மா போட்டு.
சரியா?
சரியா?
களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு பொதுவாக பார்க்கக்குள்ள இடத்துல வந்து 1 2 3 4 5 6 கடைகள், 7 கடை திறக்கப்பட்டிருக்குது. 7 கடைகள் திறக்கப்பட்டிருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்க்கக்குள்ள பரிதாபமாக இருக்குது. பரிதாபம் என்று சொல்லக்குள்ள இந்த 7 பேரும் இந்த கடைகளை பூட்டுவாங்களா இருந்தால் களுதாவளை பொருளாதார மத்திய நிலையம் மூடப்பட்டுள்ளது என்கின்ற செய்தி தான் வரும். நான் இது தொடர்பாக தொடர்பு கொள்வதற்கு பிரதேச செயலாளர் உதயஸ்ரீதர் அவர்களை தற்போது 2 தடவை தொடர்பு கொண்டாலும் அவர் எனது தொலைபேசிக்கு விடையளிக்கவில்லை. நான் நினைக்கின்றேன் அவர் வேலைப்பளுவாக இருக்கலாம். அடுத்தது நான் தற்போது எங்களுடைய அரசாங்க அதிபருடன் தற்போது பேசினேன். அவர் கூட்டத்தில் இருந்த போதும் எனது தொலைபேசிக்கு விடையளித்தார். அவர்கள் உள்ள சிறப்பு அம்சம் அதுதான். கூட்டத்தில் இருந்தாலும் என்ற தொலைபேசிக்கு விடையளித்தார் அரசாங்க அதிபர். அந்த வேளையில் நான் சொன்னேன். அப்போ அவர் கூறினார், நீங்கள் கிழமைக்கு கிழமை அங்கு சென்று பார்க்கிறீர்கள், எங்களுடைய பிரதேச செயலகம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது என்று சொன்னார். அவை நான் கூறினேன், மேடம், அதாவது நடவடிக்கை எடுத்தால் நீங்கள் நோட்டீஸ் ஒட்டியே, பிரதேச செயலகம் நோட்டீஸ் ஒட்டியே 3 மாதம் ஆகின்றதே, இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லையே என்கின்ற விடயத்தை நான் மேடமிடம் கதைத்த போது மேடம் சொன்னால், நான் தற்போது ஒரு கூட்டத்தில் இருப்பதனால் நான் இது தொடர்பாக உங்களோட மீண்டும் பேசுகிறேன். அது மாத்திரமல்ல, நான் நடவடிக்கை உடனடியாக எடுக்கிறேன், எடுத்துக்கொண்டிருக்கிறோம், பிரதேச செயலகம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அந்த வகையிலே மண்முனை நிறைவு பெற்ற பிரதேச செயலாளர் 2 தடவை தொலைபேசி அழுத்தியும் அவர் எனக்கு விளையளிக்கவில்லை. நான் நினைக்கிறேன் அவர் மிகவும் ஒரு வேலைப்பளுவிலே அல்லது ஏதாவது ஒரு கூட்டத்திலே எங்கேயோ இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே நான் அதை ஒரு குறையாக எடுத்துக்கொள்ளவில்லை. இருந்தாலும் கூட அன்புக்குரிய நண்பர் எனது உறவினர் உருத்திரன் உதய ஸ்ரீதர் ஐயா அவர்களே, உங்களில் தான் தங்கியிருக்கிறது. நீங்கள் ஒட்டிய நோட்டீஸ்கள் 3 மாதம், 3 மாதமாக நோட்டீஸ் ஒட்டியும் நடவடிக்கை இல்லை என்கின்ற போது மற்றவர்கள் கதைக்கின்ற வார்த்தைகளை நான் இவ்விடத்தில் பதிவிட்டால் அது என்னென்று புரியுமானால் நான் அதை பதிவிட விரும்பவில்லை. ஆகவே நீங்கள் தான் பிரதேச செயலாளர், நீங்கள் தான் இந்த கடைகளை பொருளாதார மத்திய நிலையத்தில் பயந்தளித்திருக்கிறீர்கள், நீங்கள் தான் நோட்டீஸும் ஒட்டினீர்கள். ஒட்டப்பட்ட நோட்டீஸுகளில் 2 3 தான் இருக்குது, மற்ற நோட்டீஸையும் காணவில்லை. அவை இது என்ன?
அதாவது இந்த கடைகளை நம்பி இருக்கிற 7 கடைகள் பூட்டப்படுமாக இருந்த இந்த பொருளாதார மத்திய நிலையம் பூட்டியிருக்குது. ஆகவே நானும் திடீரென்று அடிக்கடி மாதத்துக்கு மாதம் இங்கு வருகிறேன். ஆகவே மேடம் வந்து சொன்னாவு வந்து, அதாவது இப்போ அரசாங்க அதிபர், நான் எதையும் மறைப்பதில்லை, எதையும் நான் அவ்வாறே பதிவிடுவேன் என்பதற்கு அவர் கூறினார். அரசாங்க அதிபர் அதாவது ஒரு ஜோக்கா ஒரு கதையை கூறினார் என்னிடம். நீங்கள் கிழமைக்கு கிழமை அங்கு சென்று பார்வையிடுவதால், காணொளிகளை பதிவிடுவதால் உங்களுக்கு தான் பிரஷர் அதிகரிக்கும் என்கின்ற விடயத்தை அரசாங்க அதிபர் தற்போது கூறினார். அந்த வகையிலே அது உண்மைதான். உள்ளே வருகின்ற போதே இந்த கடைகள் போடப்பட்டிருக்கும் போதே எனக்கு மனம் வருந்துகிறேன் நான். ஆகவே அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு கட்டடம் கூட இருக்குது, இந்த நிர்வாக கட்டடம். பிரதேச செயலகத்தினால் நிர்வாக கட்டடம் இருக்குது. நிர்வாக கட்டடத்தை முதல் திறந்து பாவியுங்கள், சன நடமாட்டத்தை கூட்டுங்கள். உங்களுக்குரிய நிர்வாக கட்டடம் இங்கே அமைக்கப்பட்ட அந்த கட்டடம் அவ்வாறே காணப்படுகின்றது. அவை நிர்வாக கட்டிடம் அவ்வாறு காணப்படுகின்ற போது அந்த இருக்கிறது அழகிய கட்டிடம் ஒன்று. ஆனால் சிற்றுண்டி சாலை திறமையாக தற்போது இயங்குகின்றது. சிற்றுண்டி சாலை இயங்கினாலும் அங்கு வருகின்ற நுகர்வோர் அல்ல வருகின்றவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டுமே. ஆகவே இவ்விடத்தில் கண்மூடித்தனமாக இருக்காமல், நான் ஏன் வந்து காணொலியை எடுக்கிறேன், வேறு காணொலியை இவர் எடுக்க முடியுமா, இவ்வாறென்றெல்லாம் கதைப்பதை விட கடைகளை திறவுங்கள். அரசாங்க அதிபர் தற்போது கூட்டத்தில் இருந்து கூட எனது தொலைபேசி அழைப்புக்கு ஆன்சர் பண்ணினா அந்த வகையில் நான் அரசாங்க அதிபரை பாராட்டுறேன். அந்த நேரத்தில் அவர் கூறின வார்த்தையையும் எனக்கு ஞாபகத்தில் வருது. நீங்கள் கிழமை கிழமை போகிறதால உங்களுக்கு ப்ரெஷர் அதிகரிக்க வேண்டும், நிச்சயமாக அது உண்மை. ஆகவே இந்த கடைகளை திறக்க வைப்பது என்கின்ற போது இது பிரதேச செயலாளரின் கைகளில் தங்கியிருக்கிறது என்கின்ற விடயத்தை நான் அடித்து கூறுவதோடு, இதை பிரதேச செயலாளரால் நடவடிக்கை எடுத்தமை போதாது என்று மக்கள் கூறியமைக்கு அவர்கள் கூறிய வார்த்தைகளை நான் பதிவிட்டால் அது சிறப்பாக அமையாது என்பதனால் நான் அந்த வார்த்தைகளை குறிப்பிடவில்லை. அந்த வகையிலே மண்மனித நிறைவு பெற்று பிரதேச சபை அவர்களுடைய சுத்திகரிப்பு நடவடிக்கைகளை செய்கிறாங்க, வெளியாக்குற நடவடிக்கைகளை செய்கிறாங்க. கோழிக்கடைக்கு அனுமதி கொடுத்தீங்க, அப்படியே என்ன கிடக்குது, தகடோட கொஞ்சம் கொண்டு போட்டதோட கிடக்கு. அதுக்கப்புறம் அங்கே ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஒரு நாள் ஆட்டம் தான், ஒன் டே மேட்ச். அவை இந்த ஒன் டே மேட்ச்ன்றதை விட நீங்கள் அதிகாரிகளை நியமித்து பிரதேச செயலாளர் அவர்களே, உதயஸ்ரீ அவர்களே, நீங்கள் அதிகாரிகளை நியமித்து இங்கு பார்க்க விடுவதை விட நீங்கள் இந்த கடைகளை திறக்கிறதுக்கு உடனடி நடவடிக்கை எடுங்கள். யார் யார் என் மீது சேறு பூசினாலும் யார் யார் ஏதாவது விமர்சனங்களை முன்வைத்தாலும் உங்களது நடவடிக்கை போதாது என்கின்ற விடயத்தை நான் இடத்தில் அறிவித்து கூறுகின்றேன். பிரதேச செயலாளரின் நடவடிக்கை போதாது, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஆகவே பிரதேச செயலாளரின் நடவடிக்கை போதாது என்கின்ற விடயத்தை நான் இவ்விடத்தில் கூற இருந்த போதும் பிரதேச செயலாளராகிய நீங்கள் உங்களுடைய அதிகாரத்துக்கு ஏற்ற வகையில் நீங்கள் நோட்டீஸ் ஒட்டினீங்க. நோட்டீஸ் ஒட்டினதுக்கு உங்களுக்கு நன்றி. ஆனாலும் அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆகவே நான் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறேன் உருத்திரம் உதயஸ்ரீதர் ஐயா அவர்கிட்ட, நீங்கள் உடனடியாக இந்த கடைகளை திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்க. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை நம்பி கடைகளை வந்து திறக்கிற இந்த 7 கடைகள் திறந்திருக்கு. அந்த கடை சொந்தக்காரர்கள் தொடர்ச்சியாக அவர்களுடைய மனமும் கூட சவுத்து அவர் சலித்து போகின்றது, அவருடைய மனமும் சலிக்கின்றது. ஆகவே இப்போ அரசாங்க அதிகாரியிடம் பேசும்போது சொன்னார், பிரதேச செயலர் நடவடிக்கை எடுக்கின்றது என்று சொன்னார். நடவடிக்கை எடுக்கிறதா என்ன நடவடிக்கை எடுத்தது? அதான் அம்மானிட்ட கேட்டு நான் இப்போ, சரி மேடம் நடவடிக்கை எடுத்தேன்டா என்ன நடவடிக்கை எடுத்து? நடவடிக்கை எடுத்தேன்னு சொன்னால் இங்கே உள்ள கடை 50 திறந்திருக்கணும். நடவடிக்கை எடுக்கப்பட்ட வேண்டாம், இங்கே கடை 50 திறந்திருக்கணும். அது முடியுதில்லை. இதே நேரத்தில் நான் மண்முறை நிறைவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் அவர்கள்ட்ட கேட்டு நான் வந்து, அதாவது அங்கே உள்ள பொதுச்சந்தையை 2 நாள் அட்லீஸ்ட் ஒரு நாள் இங்கே கொண்டு வாங்க, அந்த பொதுச்சந்தையை எங்கே கொண்டு வாங்கன்றதுக்கு அவர் எனக்கிட்ட சொன்னதை என்னால் முடியும், நான் செய்வேன். ஆனால் இது பிரதேச செயலகத்தின் கீழ் இருப்பதனால் அரசாங்க அதிபரினால் எனக்கு எழுத்து மூலம் கேட்டு என்னிடம் அதுக்குரிய விடயங்களை கேட்டு நான் அதற்கு அனுமதி அளிப்பேன். இன்னும் எவரும் என்னிடம் எழுத்து மூலம் கேட்கவில்லை என்கின்ற விடயத்தை தான் தற்போது பிரதேச சபையினுடைய தவிசாளர் தெரிவிக்கின்றார். ஆகவே அதாவது அவரை ஒரு நாள் இந்த பொதுச்சந்தையை இங்கு மடமாற்ற முடியும், நான் செய்கின்றேன், என்னால் எழுத்து மூலம் தரவில்லை, கேட்கவில்லை, யாரும் கேட்கவில்லை என்று கூறுவதை விட அதையாவது கேளுங்களேன். இது சம்பந்தமாக மாவட்ட அபிவிருத்தி சபை பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாராவது கதைச்சிங்களா? இதுவரையில் நடைபெற்ற பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாராவது கதைச்சிங்களா? ஒருவரும் இதை பற்றி கதைக்கல. கதைக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள் கதைக்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கின்ற போது ஒரு களுதாவளையில் பொருளாதார மத்திய நிலையத்தை திறந்து இன்றைக்கு வந்து அந்த பொருளாதார நித்திய நிலையத்தில் நிலைமை இப்படி இருக்குது என்று சொல்லக்குள்ள பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாராவது இதை முன் வைக்கிங்களா? ஒருவருமே முன் வைக்கல. நான் இப்போ எனக்கு நினைக்கிறேன், மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நான் முதல் ஒரு முறை மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நானும் அதாவது எனது கருத்தை தெரிவிச்சிருந்தேன். மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில், கெடுபிடிகளுக்கு மத்தியில். ஆனால் நான் இப்போ யோசிச்சிருக்கிறேன் என்னென்னு சொன்னால், மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மட்டக்களப்பு கச்சேரியில் நடக்கக்குள்ள நான் பங்கை வந்து அனுமதி பெற்று இந்த விடயத்தை மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சுனில் ஹந்துநெத்தி அவர்கிட்ட நான் தெரிவிக்கணும் என்கின்ற ஒரு எண்ணக்கரு எனக்கு தெரிவிச்சிருக்கு. ஆகவே அரச மாவட்ட பிரதிநிதிகளாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விடயத்தை பற்றி இன்னுமே நீங்கள் சிந்திக்கவில்லையே. ஆகவே நீங்கள் இது வந்து என்ன, களுதாவளையிலே அமைக்கப்பட்ட மில்லியன் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட ஒரு பாரிய சொத்து.
ஆகவே இது தூர அமைத்து விட்டாங்க என்று சொல்வதை விட இதை வந்து ஒழுங்கான முறையில் ஒன்றும் இல்லை. பிரதேச செயலாளர் அரசாங்க அதிபர் அவர்களே, உடனடியாக 50 கடையந்திரங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். ஆகவே அதை விட்டு போட்டு நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லக்குள்ள இங்கே ஒவ்வொருவரும் தெரிவிக்கிற கருத்துகள் வந்து மிகவும் வித்தியாசமான கருத்துக்களாக இருக்குது. ஆகவே அந்த கருத்துக்களை பதிவுறதை விட நான் சொல்கிற அந்த என்னென்னு சொன்னால், இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த பார்த்தா மணி நாடார் மளிகை அவர் இப்போ அந்த கடை பூட்டியிருந்தாருன்னா இன்னும் ஒன்றுமே இல்லை. அவரை நாடி இங்கே வராங்க, தேடி வராங்க. மணி நாடார் மளிகை அவர். அப்போ அவர்கிட்ட பார்த்தா இப்போ அவர்கிட்ட எனக்கு அடிக்கடி காணொலியில் பேட்டியில் தருவார். பேட்டியை தந்தால் அவருக்குமே ஏன் பேட்டி கொடுக்குறீங்கன்ற கேள்வி. பேட்டி கொடுத்தன்றதை பட அவர் என்ன பொய்யா சொன்னார், உண்மையைத்தானே சொன்னார். ஆகவே உதயஸ்ரீதர் ஐயா அவர்களே, பிரதேச செயலாளரே மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, நான் வினயமாக அன்பாக உங்களிடம் கேட்கின்ற விடயம், இந்த 50 கடையையும் திறக்க வைங்க. அப்படி பார்க்கல இந்த மணி நாடார் மளிகை அதுக்குள்ள ஒரு அவர்கிட்ட பாப்பா அவர் நம்ம சாமானெல்லாம் அடி கொண்டிருக்காரு. இந்த நோட்டீஸ் அடி ஒட்டி எவ்வளோ காலம் இப்போ இவ்விடத்தை?
நோட்டீஸ் ஒட்டி ஒரு மாதத்துக்கு கூடுதல் ஆயிட்டு.
இந்த நோட்டீஸ் ஒட்டி எவ்வளோ காலம்?
ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிட்டு.
ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுது. இந்த நோட்டீஸ் ஒட்டியும் நடவடிக்கை இல்லை.
இல்லை, நடவடிக்கைண்டா நடவடிக்கை சார் டிஎஸ்ஆர் எடுத்தால் நடவடிக்கை நோட்டீஸ் ஒட்டினவர். மற்றவங்க திறக்கணும்னு சொன்னால் திரும்ப அனுமதி பெறணுன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. திறக்கிறதுக்குரிய இதை காணலை. நம்ம அவங்க அதுக்குரிய நடவடிக்கை சரியாக எடுக்கலை.
அப்போ இது எந்த மட்டத்தில் என்ன கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்குறீங்க?
எங்களுக்கு காது கட்டிய செய்திகளாக வரக்கூடியது இதுக்கு இப்படி கவர்மெண்ட் இப்படி பிளான் பண்ணுது அப்படி பிளான் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ 10 நாளைக்கு முன்னாடி நடந்த மீட் கூட்டத்தில் டிஎஸ்ஆர் வந்திருந்தவங்க. டிஎஸ் அது சம்பந்தமாக அப்படி எதுவும் ஒன்றும் சொல்ல இல்லை. திறக்கணும் எல்லாரும் என்றது மட்டும் கொஞ்சம் அழுத்தமாக சொன்னோம்.
உங்கள் காது கட்டி செய்தியில் என்னென்று வருது?
இது ஏதோ இலங்கையில் 16 இது மாதிரி பொருளாதார மத்திய வலயம் இருக்குதாம். இது அவ்வளோயும் ஆன்லைனில் ஒன்றிணைச்ச மாதிரி அரசாங்கத்தால் ஒரு கமிட்டியோ அல்லது ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி அதனூடாக இங்கே உற்பத்தி ஆகிற பொருட்களை தேவையான மற்ற சந்தைகளுக்கும், இங்கே தேவையான பொருட்களை அந்த சந்தையிலேருந்து இங்கேயும் அவங்க செய்யக்கூடிய மாதிரி இந்த மாதிரி ஒரு தகவல் போகுது. எந்த அளவு உண்மை பொய்ன்னு தெரியலை. இது செயலகம் பொருளாதார மத்திய நிலையம்னாக்குள்ள அவங்க சொல்கிறது எல்லாரும் திறந்தால் நல்லம்னு சொன்னால் நாங்கள் மேற்கொண்டு மற்ற வேலைகளை செய்வோம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் திறந்தால் நல்ல க்ரௌட் வரும். இப்பயும் வருது தான், ஆனால் போதாது, அந்த அளவு போதாது. இப்போ நூற்றுக்கணக்கானவ வராங்க. இது ஆயிரக்கணக்கானாக்களா இன்னும் 10,000 15,000 பேர் இப்போ தம்புள்ள மார்க்கெட்டு அந்த ரேஞ்சுக்கு வரணும்னு சொன்னால் இங்கே எல்லா கடையும் இருந்திருந்தால் நல்லாயிருக்கும்.
தவிசாளர் 2 தடவை வந்தவர். வந்துட்டு ஒரு கலந்துரையாடல் மாதிரி செய்யக்குள்ள அவர் இதை அதிகளவான மக்களை நுகர்வோரை இங்கே வர வைக்கணும்னு சொன்னால் மீன் கடை இருந்தால் நல்லா இருக்கும். அதற்குரிய முயற்சியை நான் இப்போ அவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது, நான் எடுக்கிறேன் விரைவில் என்று சொன்ன மாதிரி சொல்லிட்டு போனார். அதுக்கு பிறகு எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியலை. இல்லை எடுத்துருக்காரா, சில உள்ள டிலே ஆகலாம், நடக்கலாம், நடக்காமலும் விடலாம். தேயிலை சாமான் கேட்ட மாதிரி.
சீனி தாங்க கருப்பு.